என்னால பண்ண முடியாது. உனக்காக நான் என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியும். என்னால பண்ண முடியாது.
இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார். சார்
அடுத்தவங்களை வந்து கீழ்த்தனமா பேசுறது மட்டும் தான்டா உனக்கு வரும்.
யோ என்னையா இது?
என்ன கேளுங்க, சபரிங்கிறது என் பேரு. சபரிங்கிறது என் பேரு. சபரிங்கிறது என் பேரு.
பேசிட்டு துணை துணைன்னு வரீங்க. நான் உன்கிட்ட பேச்சே கொடுக்கல, நீங்க பாட்டு உட்காருங்க.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
இந்த திவாகர் கூட சர்ச் பண்றதுக்கு சும்மாவே இருக்கலாம், தேவையே கிடையாது. நான் ஹேண்டில் பண்ணலனே, நான் ஹேண்டில் பண்ணலனே, நான் ஹேண்டில் பண்ணல, அவ்வளவுதான்.
ஏப்பே விடாம பேசுற பார்த்தா ஒரே டயலாக தான் ஊருக்குள்ள சொல்லி திரியற போல இருக்கு.
உனக்கு வினோத் பிடிக்கும், ரம்யா பிடிக்கும், யாரை பிடிக்கும், நீ பண்ணிக்கோ.
கேன்சல் பண்ணிட்டேனா
அவ்வளவுதான்.
நாட்டுல நல்லதுக்கே காலம் இல்ல, நல்லது காலமே இல்ல.
பண்ணதுக்கு அவர் எதுவும் கீழ ஊத்த மாட்டானா? இது என்ன ஒரு
நான் அப்படிதான் பண்ணுவேன், நான் அப்படிதான் பண்ணுவேனே.
அப்படிதான்டா பேசுவேன், அப்படிதான் பேசுவேன்.
நீ என்ன வேணாலும் பேசிக்கோ. நீ உனக்கு யாரு ஃபேவரட்டா இருக்காங்களோ அவங்களுக்கு பண்ணிக்கோ.
ஏமா இப்படி தப்பு பண்றீங்களம்மா?
நீ தானே சீனியாரிட்டி, நீ தானே ரொம்ப பிரில்லியன்ட், நீ எல்லாமே பண்ணிக்கோ. நான் வரல. இப்ப மட்டும் வரேன், இப்ப மட்டும் வரேன். எனக்கு எப்படி இருக்கும்?
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
இப்ப மட்டும் வரேன்.
நீ சொல்ற தனமா கேட்டேன்.
நான் வரலன்னு சொல்ல, போ.
கேன்சல் பண்ணு.
உன்னை பார்த்தா எனக்கு சிரிப்பு வரும். எல்லாருக்குமே அப்படி தான்டா வரும்.
நான் வரலன்னு சொல்ல, போ. அவ்வளவுதான், போ.
பாரு கொஞ்சம்.
நான் வரலனே, நான் வரலனே.
வரணும், வரணும்.
வருவான் பாரு,
எத்தனை தடவை போராடுறது அவர்கிட்ட? எனக்கும் ஒரு ஓரளவுக்கு தான் வந்து நான் பண்ணல, போ.
ரெண்டு பேரும் கேன்சல்
என்ன திமிரா பேசிட்டு போய் பாருங்க பயப்புல.
உனக்கு தான் எல்லாருமே பண்றாங்கல்ல, போய் பண்ணு, நீயே பண்ணு, என்ன வேணாலும் பண்ணு.
இறுக்கி அணைச்சு ஒரு உண்மை தரும்.
எவ்வளவுதான் நானும் பாத்துக்கிட்டு இருக்கிறது. வந்துட்டார். எவ்வளவுதான் ஹேண்டில் பண்றது?
ஏன்டா அடிச்ச?
ஒரு செல்போன் எடுத்துட்டு வர முடியல.
நான் அவ்வளவுதான் பேச முடியும், போ. நீ ஹேண்டில் பண்ணிக்கோ. நீ தானே எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ற.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா இருக்குடா.
உனக்கு அவங்க எக்ஸ்ட்ரா சாப்பாடு கொடுக்குறாங்கல்ல, நீ ஹேண்டில் பண்ணு, போ.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
உனக்கு தானே கவனிக்கிறாங்க, நீ ஹேண்டில் பண்ணு.
உனக்கு சாப்பாடு கொடுக்கலையா? உனக்கு சாப்பாடு கொடுக்கலையா?
தலைவா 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 தலைவா.
உனக்கு எக்ஸ்ட்ரா உனக்கு எக்ஸ்ட்ரா வேலை பார்க்கலையா? என்ன சொல்லு?
மாமா கோவம் வந்துருச்சு. இனி அவர் மேல ஒரு அடி பட்டாலும் எரிமலை வெடிக்குண்டா.
சும்மா சீன் பண்ணாத. உனக்கு தானே அவ்வளவு வேலை.
எல்லாருக்கும் தான்.
உட்கார்ந்து மாதுளை சாப்பிட்டது யாரு?
ரெண்டு பேருக்கு தானே செஞ்சீங்க.
ஆமா.
நீ மட்டும் சாப்பிட்ட சாப்பிட்டேன்னு சொல்லி காமிக்குது அந்த பிள்ளை.
நாங்க
நீ இருக்கிற வரைக்கும் வந்து ஒண்ணுமே எனக்கு வந்து அனுபவிக்க முடியாது, ஒண்ணும் பண்ணவும் முடியாது.
ஏய் என்ன
ஏய் பரதேசி, இப்ப அப்படி என்ன பண்ணேன்னு சொல்லி ஓவரா பேசிக்கிறீங்க நீங்க.
அவங்களுக்கு ஹெல்ப் ஆகுது இல்ல, அதனால.
என்ன பாரு
பார்த்தாலும் இப்படிதான் பண்ற.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
நான் உனக்கு சொல்றது உனக்கு கொஞ்சம் புரியுதா புரியலையா? நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன், எதுக்காக?
மகாசனங்களே, இதெல்லாம் எதுக்காக செய்யறேன்னா எல்லாம் ஒரு சான் வயித்துக்காகத்தான்.
ஊரே சேர்ந்து என்னை குத்துறானுங்க, அப்ப கூட நீ சப்போர்ட் பண்ண மாட்டியா?
எது என்னையா சொல்ற?
ஆவ பெருசு.
ஊரே சேர்ந்து சப்போர்ட், ஊரே சேர்ந்து குத்திட்டு இருக்கானுங்க, நீ அப்ப கூட பண்ண மாட்டியா?
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல இது ராங்கா விழுந்தது.
புரிஞ்சுக்கவே மாட்டீங்க.
சரி கோவப்படாத பாரு.
கோவப்படாதீங்க சார். உழைக்கலன்னு ஒண்ணும் வருத்தப்படாதீங்க.
எப்ப பார்த்தாலும் நான் வந்து உனக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கணுமா?
இது ஆமா ஐயா.
நான் இவ்வளவு இது பண்றேன், எல்லாரும் சேர்ந்து குத்துறாங்க, எல்லாரும் சேர்ந்து இது பண்றாங்க, கொஞ்சமாவது அதுக்கு நீ ஏதாவது ஒண்ணு பண்றியா?
ஏன்டி இப்படி எல்லாம் பேசுற? அதான் உனக்கு கல்யாணமே ஆக மாட்டேங்குது.
சும்மா அவங்க கூட சேர்ந்துட்டு ஆடிக்கிட்டு இருக்க, என்ன பண்றாங்கன்னு உனக்கு புரியுதா புரியலையா?
எங்கெங்க கேக்குறான்? கண்ட நாயெல்லாம் புத்தி சொல்லண்டா ஒழுங்காடுறான்னா கேட்கணும்ல.
பண்றாங்க. இதான் ஒரு
நான் ஒண்ணுமே பண்ணல, உனக்கு ஃபேவரட்டா தான் பண்றேன்னு சொல்லிட்டேன்.
அவ்வளவு பண்றான்
தான் வந்து நல்லா குழி பறிப்பாங்க.
Who are you? என்ன கேட்டீங்க? நீ யார்? நான் இந்த வீட்டு வேலைக்காரங்க.
ஒருத்தவங்க எது ஜாலியா பண்றாங்க, எது ஹியூமிலேட் பண்றாங்கன்றது உனக்கு தெரியாதா? நான் டிஃபரன்ஸ்
ஜாலியா
என்ன தலையில அடிச்சுக்கிறீங்க?
இல்ல தலையில
சொல்ற ஒரு விஷயம்
கேம்ன்றீங்க, அவங்க கேம் தான் சப்போர்ட் பண்றீங்க.
ரம்யாவுக்கு பண்ணி கொடுப்போம்டா, நான் இல்லைன்னு சொல்லல.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்.
நீ மட்டும் எல்லார்ட்டையும் பேசிக்கிற, நீ மட்டும் எல்லாரும். சரி நானும் டிஸ்கஸ் பண்றேன். எல்லாமே ஒரு தலை பட்சமா தான் பண்றேன். நானும் பாத்து.
டேய் டேயா. ஆமாண்டா.
பாரு, பழைய பாரு கிடையாது, எல்லாமே நீ மாறிட்ட, எல்லாம் சுயநலம். நீ எடுக்கிறதா முடிவு. சரி விடு.
சரி சரி, ரெண்டு பேரும் சண்டை விடாதீங்க.
நான் எதுக்கு இவ்வளவு கஷ்டப்படணும்? நான் சொல்றதே புரிஞ்சுக்க மாட்டாரு.
நான் நினைச்சா பண்ணலாம், ஆனா பண்ண மாட்டேன்.
ஒரு ஜாலிக்கு பண்ணது இப்படிலாம் பேசாத பாரு.
அதை வச்சு அவங்க மனசுல பண்றாங்கன்னு உனக்கு தெரியுமா தெரியாதா?
இது அப்படி எனக்கு தெரியாது. மாட்டேன் எனக்கு.
தெரிஞ்சிருந்தா மட்டும் எப்படியே போட்டு கிழிச்சிருப்பேன்.
ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்காங்க, அதுக்காகவே இவங்க இது பண்றாங்க. எனக்கு எவ்வளவு கடுப்பா இருக்கும்.
அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
நல்லா ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க அழுவுறீங்க.
ஃபர்ஸ்ட் வீக்ல இருந்து இதுதான் பண்ணிட்டு இருக்கானுங்க, அதுக்கு எது மாதிரி இவ்வளவு பண்றாங்க?
கேம் தான் விடுங்க
சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு.
இது கேம் தானே பாரு, விளையாட்டு.
கேமா இருந்தாலும் அவங்க என்ன பண்றாங்கன்னு உனக்கு புரியுது இல்ல?
நான் சொல்றது கொஞ்சம் கேக்குறீங்களா?
அவன் பேச்ச கேட்காத, நாசமா போயிருவேன்.
நான் ஒரு நாமினேஷன் பாஸ் வாங்குறதுக்கு நான் இவ்ளோ கஷ்டப்பட்டு தான் நான் வாங்கணும்.
Very interesting, but I don't care.
அது புரிஞ்சுக்கோ நீ முதல்ல.
விளையாட்டுக்கு தானடா அவங்களோட சேர்ந்து விளையாண்டேன்.
அவங்க அவங்க விளையாட்டுக்கு பண்றாங்களா?
சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. வேணா ரெண்டு கர்ச்சிப்பு வாங்கி தரேன், தொடச்சுக்கோங்க.
அவங்க விளையாட்டுக்கு பண்றாங்களா? அவங்க விளையாட்டுக்கு பண்றாங்களா?
என்னடா கீழ விழுந்த ரெக்கார்டு மாதிரி அப்படி சொன்னதையே சொல்லிக்கிட்டு இருக்க.
எனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண வேண்டாம். நான் சப்போர்ட்டுக்காக நிக்கல. நான் இங்க ஒரு விஷயத்துக்காக அவ்வளவு போராடிட்டு இருக்கேன்.
ஏய் கிழவி, தூக்கி போட்டு நெஞ்சிலேறி மிதிச்சு போடுவேன், மாமியார் கூட பார்க்க.
அடேங்கப்பா, எவ்வளவு கூட்டம் இன்னைக்கு! கலெக்ஷன் எகிரிரும்.